அதனால இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. உங்க சரீரத்துக்குள்ள எவ்வளவு என்னென்ன உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு முதல்ல தெரியாது. அந்த வழியில கடந்து போய் வேதனைப்பட்டு மரணத்தை சந்திச்சுட்டு வந்த நான் தான் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால ஏற்றுக்கொள்ளுகிறதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது உங்களுடைய பிரியம். அதனால சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. பிரதர் சிஸ்டர் அனைவரையும் குடிக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், இன்னையோட அந்த குடிப்பழக்கத்தை விட்டுருங்க. கடவுள் சொல்கிறார், அவர் கொடுத்திருக்கிற சரீரத்தை நம்ம கெடுக்க கூடாது. அப்படி நம்ம கெடுக்கும் போது கடவுளாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவருடைய ஆலயமா இருக்கிற நம்ம கெடுத்தோம் அப்படின்னா அவர் நம்மளை கெடுப்பார். அந்த வலி ரொம்ப வேதனையா இருக்கும், யாருனாலும் தாங்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், அந்த வலி வேதனைக்குள்ள கடந்து போய் வந்தனால சொல்றேன், குடிக்காதீங்க, உங்க லைஃப் நல்லா இருக்கும். என்னால இதுல இருந்து வெளியே வர முடியாம இருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க, எனக்கு வந்து இந்த குடியில இருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை இந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை ஆக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களை வாழ அவர் வழி செய்வார். ஏற்றுக்கொள்ளுகிறதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய பிரியம். God bless you.